வணக்கம் TRB.
மேம் வணக்கம் மேம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் செல்வம் மேம்.
சொல்லுங்க சார்.
மேம் இப்போ நாங்கள் வந்து அதாவது நம்ம சிலபஸ் பாடத்திட்டம் விட்டாங்க இல்லைங்களா, டிஆர்பியில் போடல,
ஆமாம் சார்.
ugtrb பாடத்திட்டம் விட்டாங்க இல்லைங்களா, அதில் வந்து ஒரு புக்கு கொடுத்துருக்காங்க. இந்த புக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த புக்கிலேருந்து நம்ம ஆன்சர் எடுத்து போடுறோம். ஆனால் அதுக்கு நம்ம சரியான மார்க் வரல மேம். என்ன என்ன மேம் காரணமாக இருக்கும்?
சார், ஏற்கனவே உங்களுக்கு அப்ஜெக்ஷன் விட்டாங்க இல்லையா?
ஆமாம் மேம்.
அப்ப கேட்டீங்களா இல்லையா?
ஆ கொடுத்தாங்க மேம். இப்போ அது இன்னும் ஒன்றும் மாற்றம் பண்ணல மேம். ஏற்கனவே இருக்கிறது சரியானது ஸ்டார் கொடுத்துட்டாங்க மேம். சரியான விடைங்கிறது அதே ஸ்டார் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து சரியான ஆன்சர் வரல மேம். எனக்கு நோ சேஞ்சஸ்னு கொடுத்தாங்க.
இல்லம்மா, நீங்க வந்து எந்த கொஸ்டின் கேக்குறீங்களோ அது அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்ல போட்டீங்களா இல்லையா?
ஆ போட்டேன் மேம். ஆனால் வரல, மாற்றல மாற்றல மேம்.
ஆ, மாற்றம் வரல, பழைய ஆன்சர் தான் சொல்லி உங்களுக்கு ஃபைனல் கீழ கொடுத்துட்டாங்க இல்லையா?
அதே பழைய ஆன்சர் தான் மாற்றேன். ஆமாம் ஆமாம் மேம்.
நோட்டிபிகேஷன்ல உங்களுக்கு கிளியரா கொடுத்துருக்காங்க. TRB போர்டு விடுற தகவல் தான் ஃபைனல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்க வேணா எடுத்து படிச்சு பாருங்க, சரிங்களா? ஏன்னா எல்லா எக்ஸ்பர்ட்டை வச்சு தான் உங்களுக்கு அந்த கீ ஆன்சரு பதில் அண்ட் final key answer விடுறாங்க. சும்மா ஒன்றும் இல்லைங்க சார்.
இல்லை
அதனால அந்த த உங்கள்கிட்ட என்ன ப்ரூஃப் இருக்கோ அதை விட ப்ரூஃப் வச்சு தான் உங்களுக்கு பதில் அளிக்கிறாங்க, சரிங்களா?
சரிங்க மேம். ஆ சரிங்க மேம்.
ஆ, வேற எதுக்கு அது சார்?
இப்போ இன்னொரு எனக்கு என்ன சந்தேகம்னா எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னா, நம்ம பாடத்திட்டத்தில் இந்த புக்கை படிங்கன்னு அப்புறம் ஏன் மேம் பர்டிகுலராக மென்ஷன் பண்ணுறாங்க?
ம் சார், உங்களுக்கு பொருள் அடக்கம் தான் கொடுக்குறாங்களே தவிர இதை தான் படிக்கணும்னு எந்த தகவலையும் கொடுக்கலீங்களே.
ஏன் மேம் சிலபஸில் இருக்குது மேம்.
நீங்க நல்லா பாருங்க, சிலபஸ் தான் கொடுக்குறாங்க.
சிலபஸில் இருக்குது மேம்.
சிலபஸ்
சிலபஸில் இருக்குது மேம். சிட்டி சிட்டி சிவா சுந்தரம்
அதுதான் அந்தந்த சிலபஸ்ல பிரகாரம் உங்களுக்கு என்னென்ன புக்ஸ் இருக்கோ அதெல்லாம் நீங்க ரெஃபர் பண்ணி படிக்கணும் சார்.
மேம். படித்தேன் மேம், படித்தேன். அதுக்கான இது அதில் இருக்குது. அதை நான் வந்து கிளியர் பண்ணுறேன். அதுக்கான மார்க் எனக்கு வரல மேம். அதான் மேம் கேட்குறேன். அது வந்து வெறும் நோ சேஞ்சஸ்ன்னு கொடுத்தாங்க.
அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் அதெல்லாம் அப்ப போர்டு கொடுத்த முடிவு தான் இறுதியானது. அதுல எந்த மாற்றமும் வராதுங்க சார். அதுல எந்த மாற்றமும் வராது. போர்டு டிசைட் பண்ணி தான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பர்ட்டை வச்சு தான் பார்த்து உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறாங்களே தவிர அந்த final key answer விடுறாங்களே தவிர சும்மாலாம் விடலை. அதனால அதெல்லாம் மாற்றத்துக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது, சரிங்களா
இல்லை மேம், புக்கு இருக்குது மேம். அந்த புக்கு எதுக்கு மேம் அப்புறம் கொடுத்தாங்க? எனக்கு அதான் புரியல.
சார்? அந்த அதுக்கு என்ன என்ன புக்கோ அவங்க வச்சிருக்காங்க ரெஃபரன்ஸ், கேட்டாக்கா அவங்க பதில் சொல்லுவாங்க, சரிங்களா?
எனக்கு புக்கு கொடுக்கலன்னா படிக்க மாட்டாங்க. நான் அதான் மேம்.
அதனால அதுக்குரிய பதில் கரெக்டான பதில் தான் உங்களுக்கு ஃபைனல் கீயா வருது.
ம்
அதுல எந்த மாற்றமும் பண்ண முடியாதுங்க சார்.
சரி, வேறு என்ன மேம் இதுக்கு சொல்யூஷன் என்ன மேம் இப்போ?
சொல்யூஷன்லாம் கிடையாதுங்க சார். விட்டது தான் கடைசியானது தீர் முடிவு. அதுதான் நோட்டிபிகேஷன்லயே உங்களுக்கு கிளியர் பண்ணியிருக்காங்க. நீங்க வேணா நோட்டிபிகேஷன்.